உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு தவெக செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பல்லாவரம் பகுதி மகளிர் அணி சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பல்லாவரம் பகுதி மகளிர் அணி சார்பில் உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி பல்லாவரம் பகுதி சாகிதா பானு ஏற்பாட்டில் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல்குமார் பங்கேற்று 100க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு தொப்பி, காலணிகள் மற்றும் இனிப்பு, நீர்மோர் ஆகியவை வழங்கி சிறப்பித்தனர். உடன் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் மதன்குமார், தம்பி ராஜா, KV Sunita Ramesh, Vijay Amirtharaj, Desakumar மற்றும் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட மகளிரணி ஜீனத் பிவி, பாப்பு, சாஜிதா பேகம், ரமா, துளசி, ராஜேஸ்வரி, சங்கீதா, காமாட்சி உட்பட தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட அணி, தொகுதி வார்டு மகளிரணி உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
போட்டோ பிடி, போட்டோ பாரு, போட்டோ பிடிங்க. இங்க பாருமா.
அண்ணா, இங்க பாருங்க அண்ணா.
இங்க பாருங்க, போட்டோ பாருங்க.
வாங்கிட்டு போறாங்க, வாங்கிட்டு போறாங்க.
தொப்பி கீழே விட்றாங்க. தொப்பி போடுங்கம்மா, தொப்பி போடுங்க. எல்லாரும் தொப்பி போட்டு விடுமா. போடு. ஏன் போடு, ஏன் போடு. கேப் மண்டையில மாட்டு. மண்டையில மாட்டுமா. மண்டையில மாட்டு. தொப்பி கொடுங்க. வெயில்ல இவர் எடுப்பா.
Very good, very good, good, good. வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, போட்டு விடுங்க. போட்டு விடுங்க, போட்டு விடுங்க. மாவட்டம் போறேன், வாங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, போட்டோ பாருங்க. இங்க பாருங்க. கேமரா போட்டோ அடி பாருங்க, வண்டியில. வந்துட்டீங்களா? இந்தா, இந்தா. போட்டு எல்லாம் வாங்கி.
திரும்பி பாரு.
அதான் செப்பல் இருக்குல்ல உங்களுக்கு, விடு.
திரும்பி பாரு.
திருப்பி அங்கே பேசி.
ஸ்வீட் வாங்கிக்கோ, ஸ்வீட் வாங்கிக்கோ.
போடு.
எடுத்து கொடுங்கண்ணா.
வெயிலுக்கு.